இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக எட்டு அடுப்பு வச்சுருக்கோம். விறகு அடுப்பு வீட்டு தேவைக்காக டொமஸ்டிக் யூஸ்க்கு நாலு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கமர்ஷியல் யூஸ்க்காக ரெண்டு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு அடுப்பு வந்து பள்ளிவாசல்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க நோம்பு கஞ்சிக்காக. ஒரு அடுப்பு ஹோட்டல் கடைக்காக ஆர்டர் பண்ணியிருக்காங்க சமையல் அடுப்பு. ரெண்டு அடுப்பு பரோட்டா அடுப்பு வச்சுருக்கோம். ஒரு அடுப்பு பேரலில் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு அடுப்பு நம்ம ரெகுலராக ஆங்கில போட்டு ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அது எஸ்எஸ் ஃபீடிங் போட்டு கேட்டிருந்தாங்க. இந்த எட்டு அடுப்புமே இன்றைக்கி நம்ம டெலிவரிக்காக வச்சுருக்கோம். இந்த அடுப்பு வந்து பாண்டிச்சேரியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க நோம்பு கஞ்சிக்காக. பள்ளிவாசல்லேருந்து ஜும்மா மசூதி பள்ளி பேர். அது வந்து பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி டபுள் மோட்ரு வந்துடும். சிமினி வச்ச மாதிரி நம்ம அடுப்பு இன்னரில் சுற்றி நம்ம அடுப்பு உள்ள ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். அடுப்பு எரியிறப்போ அதோட ஹீட் எதுவுமே இருக்காது. முந்நூற்றம்பது டிகிரி டெம்பரேச்சர் உங்களுக்கு கெப்பாசிட்டி தாங்கும். பக்கத்தில் நிற்கிறது வெப்பமோ கண் எரிச்சல் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. மோட்ரு போட்டிருக்கனால உங்களுக்கு வந்து அதிகமான ஃபாஸ்ட் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற விட உங்களுக்கு வேலை உங்களுக்கு ஸ்லோவாக முடியும். எரிபொருளும் உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நம்ம அடுப்பு இன்னரில் நம்ம வந்து டுவெல் எம்எம்ல கொடுத்துருக்கோம். இருபத்தி நாலு இன்ச்சு ரவுண்டு டையாக வந்துடும் உங்களுக்கு. அது நீங்கள் சட்டி வைக்கிறப்ப ஃபுல்லாக நெருப்பு உங்களுக்கு கவராகி வந்துடும் உங்களுக்கு. அது நம்ம எம்எஸ் தான் கொடுத்துருக்கோம். இதுலேயே காஸ்டிங் வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. எம்எஸ்னா ஃபியூச்சரில் ஃபால்ட்டுனா சர்வீஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு. அடுப்பில் நம்ம சிமினி கொடுத்துருக்கோம். அடுப்பில் வந்து ஒரு அடி நவுத்தி தான் வச்சுருக்கோம். நீங்கள் பாத்திரத்தாலும் இடிக்காது உங்களுக்கு. ஸ்பேஸ் கனெக்ட் பண்ணி தான் நம்ம வச்சுருக்கோம். இந்த அடுப்பில் வந்து டபுள் மோட்டர் போட்டிருக்கோம். டிசி மோட்டர் தான். ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்குது நம்ம மோட்டருக்கு. தேவையான ஸ்பீடு நம்ம கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஆறு மாதம் கேரண்டி இருக்குது. இந்த அடுப்பு வந்து ரெண்டுக்கு ரெண்டு சமையல் அடுப்பு. ஒரு நாற்பது கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு தஞ்சாவூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்மள்ட்ட ஏற்கனவே வந்து துண்டு விறகு போகிற மாதிரி அடுப்பு நம்மள்ட்ட வாங்கியிருந்தாங்க. இப்போ அதே கஸ்டமரே நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி. இதில் வந்து நம்ம சேனல் கொடுத்துருக்கோம். மேலே பாத்திரம் வைக்கிறதுக்கு நம்ம ரெண்டு அடுப்பு வச்சுருக்கோம். ஒரு அடுப்பில் வந்து ஒரு சேனல் நம்ம வைக்கல. இந்த அடுப்பில் நம்ம சேனல் வச்சுருக்கோம். மேலே பாத்திரம் வச்சு நசுக்கிற அளவுக்கு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். அதில் சிமினி கொடுத்துருக்கனால நம்ம சேனல் வைக்கல. இதில் நம்ம சிமினி கொடுக்காதனால நம்ம சேனல் வச்சுருக்கோம். ஏர் ரிலீஃபுக்காக ஹெவியாக தான் கொடுத்துருக்கோம். நம்ம அடுப்பு இன்னரில் வந்து நம்ம எம்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். அதோட வால் திக்னஸ் வந்து டுவெல் எம்எம்ல கொடுத்துருக்கோம். ஹெவியாக தான் இருக்கும். ஃபியூச்சரில் இதை ஃபால்ட்டுனா நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம் லோக்கல்லே கொடுத்து. இதுலேயே நம்மளோட காஸ்டிங் வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. அது நீங்கள் அடுப்பு எரிஞ்சிருக்கப்போ தண்ணி படக்கூடாது. தண்ணி பட்டுச்சுன்னா உடஞ்சிச்சுன்னா அது யூஸ் அண்ட் த்ரோ தான், சர்வீஸ் பண்ண முடியாது. நம்மளோட ரெண்டுமே இருக்குது. நம்மளோட எம்எஸ் தான் நம்ம அதிகமாக வாங்குறாங்க கஸ்டமரு. நம்ம எம்எஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்பு பேரல் அடுப்பு ராமநாதபுரத்தில் வந்து நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம பேரலை ரெடி பண்ணியிருக்கோம். பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி இதில் சிமினி வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அவுட்லெட்டு பைப்பை போட்டு எடுத்துக்கலாம். கீழே ஏர் லீஃப் அதுக்கு நம்ம கீழே ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த அடுப்பில் வந்து பதினாறு எம்எம் கல் போட்டு கேட்டிருந்தாங்க. ரெண்டு கைப்பிடி வச்ச மாதிரி பன் பரோட்டாக்காக கேட்டிருக்காங்க. அதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கல் தட்டி கொடுத்துருக்கோம் எண்ணெய் நிற்கிற மாதிரி. கல்லோட வெயிட் வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு.
இது ராமநாதபுரத்துக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, டெலிவரி பண்ணுறோம். இந்த அடுப்பு வந்து மூணுக்கு ரெண்டு பரோட்டா ஸ்டவ். பெரிய பெரிய விறகு வச்சிருக்கிற மாதிரி தான். மேலே எஸ்எஸ் பீட்டிங் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட கல் இருக்குது, அதனால் கல்லுக்காக வந்து நம்மள்ட்ட அடுப்பு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் கேட்ட மாதிரி அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து மேலே கீழே அடுப்பு வந்து ஃப்ரேம் எம்எஸ், மேலே போட்டுருக்க எஸ்எஸ் தகடு, அது கல்டி பண்ணுற செட்டிங் தான். எந்த சைடுனாலும் திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கம்பெனியில் வந்து இந்த அடுப்பு நம்மள்ட்ட அடுப்பும் கல் சேர்த்து வாங்கணும்னு கிடையாது. நீங்கள் வெறும் கல் மட்டும் கேட்டாலும் நம்ம கல் மட்டும் கொடுப்போம். இல்லை நீங்கள் அடுப்பு கல் எதுவுமே வேணாம், எஸ்எஸ் தகடு எனக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம எஸ்எஸ் தகடு கொடுக்குறோம். கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாலும் அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். அவங்க கேட்கக்கூடிய பொருளும் நம்ம என்ன வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த அடுப்பு வந்து டொமஸ்டிக் யூஸ்க்கு நாற்பது நபர் வரைக்கும் சமையல் செய்யலாம். இதெல்லாம் நம்ம எம்எஸ் தான் நம்ம இன்னரில் கொடுத்துருக்கோம். இதிலே காஸ்டிங்னாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. நம்மளோட டொமஸ்டிக் அடுப்பும் மூவாயிரம்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணி கொடுக்குற அடுப்புங்க எல்லாமே கஸ்டமைஸ் அடுப்புங்க தான். நம்ம நார்மல் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே நேரத்தில் கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சமையல் அடுப்பாக இருந்தாலும் சரி, பரோட்டா அடுப்பாக இருந்தாலும் சரி, கேஸ் அடுப்பாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி டேஸ்ட்டு அவங்களோட டேஸ்ட்டுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்க. நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கம்பெனியில் வந்து கேஸ் அடுப்பு வந்து ஆயிரத்தி நூறுரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. டபுள் அடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவாலேருந்து இருக்குது. பரோட்டா ஸ்டவ் வந்து கல்லோட ஐயாயிரம்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கேஸ் அடுப்பு, விறகு அடுப்பு வந்து ஆறாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. சமையல் அடுப்பு ராக்கெட் ஸ்டவ் வந்து மூவாயிரம்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.